எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று நமக்கு கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? ஒன்னு பேதுரு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம், அதில் கடைசி பகுதியை மாத்திரம் நாம் எடுத்துக்கொள்வோம். கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார் என்று அருமையாய் சொல்லியிருக்கிறார். எத்தனை காரியங்கள் பாருங்க. சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். நான்கு காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைகள், போராட்டங்களை குறித்து நீங்கள் கலங்கலாம். தாவீது சொல்லுகிறான், தாவீது ஓட ஓட துரத்தப்படுகிறான். அவன் நினைச்சிருப்பான், நான் ஒருவேளை இந்த ராஜாவாய் மாறாமல் இருந்திருந்தால் கூட நான் கர்த்தரை துதித்து பாடிக்கொண்டே என் வாழ்க்கையை ஓடி இருப்பேன். ஆனால் நான் எல்லாவற்றையும் பார்த்து விட்டு நான் இழந்து தவிக்கிறேன் என்று சொல்லி அவன் புலம்பும் பொழுது அவனுடைய சிங்காசனம் நித்திய சிங்காசனமா இருக்கிறதுக்காக கர்த்தரே அவனுடைய சிங்காசனத்தில் வந்து பிறந்தார். இதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில் பல விதமான பிரச்சனைகள், பல விதமான போராட்டங்கள், பலவிதமான நிந்தைகள், பலவித பிரச்சனைகள், பலவித போராட்டங்கள், கண்ணீர்கள், வாயின் வார்த்தைகள், ஐயோ தாங்க முடியல சொல்லுற வார்த்தை, என்னால முடியல, என்னால முடியல, நான் என்ன செய்ய போறேன், இந்த நாளை கடந்து போய் இந்த மாதத்தை நான் எப்படி கடக்க போறேன், இந்த பிரச்சனை நான் எப்படி மீள போகிறேன், நான் என்ன செய்ய போகிறேன் தெய்வமேன்னு சொல்லி கலங்கி தவிக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் சீர்படுத்துவேன், ஸ்திரப்படுத்துவேன், உன்னை பலப்படுத்துவேன், உன்னை நிலைநிறுத்துவேன்ப்பா. எங்க நீ எந்த இடத்தில் அவமானப்பட்டு மனம் நொந்து இந்த ஊரை விட்டு ஓடி போயிடலாம், இந்த உலகத்தை விட்டு எங்காவது தெரியாத யார் கண் காணாத இடத்துக்கு ஓடிடலாம்னு சொல்லி நீ நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை தெரிந்தெடுத்து உன்னை பேர் சொல்லி அழைத்து உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பார்த்து சொல்கிறார், நீ எந்த இடத்தில் அவமானப்பட்டு எந்த இடத்தில் கூனி குறுகி நீ நின்றாயோ அதே இடத்தில், அதே மனிதர்கள் மத்தியில், அதே அதே மனிதர்கள் முன்பு, அதே பேங்க் ஆபீசர்ஸ் முன்பு, அதே அரசாங்க அதிகாரிகள் முன்பு, அதே போலீஸ்காரங்கள் முன்பு நீ குற்றமற்றவன், நீ தேவனுடைய பிள்ளை, நீ நீதிமான், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி, தேவன் உனக்காகவே யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லத்தக்க அளவுக்கு தேவன் உன் வாழ்க்கையை நிலைநிறுத்துவார். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. இந்த வேத வசனத்தை கையை வைத்து ஜெபிங்க. வருஷம் முழுவதும் ஜெபிங்க, தினமும் ஜெபிங்க. தேவனே என்னை சீர்படுத்தும், என்னை ஸ்திரப்படுத்தும், என்னை பலப்படுத்தும், என்னை நிலைநிறுத்தும் ஆண்டவரே.
எல்லாரும் எனக்கு விரோதமா எழும்பி நிற்கிறாங்க. நான் எங்கிட்ட திரும்பினாலும் எகிப்து இஸ்ரவேல் ஜனங்க முன்பு வந்து கடல் இருக்குது, பின்னாடியே பார்வோன் ராஜா விரட்டிக்கிட்டு வரான், எகிப்து ராஜா. நான் என்ன செய்வேன்னு சொல்லி நிக்கிறாங்க. நான் என்ன பண்ண போறேன் ஆண்டவனேன்னு சொல்லி கலங்கும் பொழுது ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் மோசேயை பார்த்து, எப்பா நீ என்னிடத்துல முறையிடுகிறது என்ன? உன் கோலை நீட்டு, அது ரெண்டாய் பிளக்கும். அது பிளக்குறது அற்புதமா இருக்கும். அந்த அற்புதம் எப்படி இருக்கும்னா, இப்ப சும்மா ஒரு பா ஒரு தண்ணி உள்ள இடத்த வந்து நீங்க தண்ணி எடுத்தீங்கன்னா அந்த இடத்துல சகதியா இருக்கும். ஆனால் அவங்க வெட்டாந்தரையில் நடந்து போனார்கள். அது மனுஷனுடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனால் தேவ பிள்ளைங்க அந்த வழியாய் கடந்து செல்கிறான். ஆனால் அதன் வழியாய் சத்ருவானவன் பொல்லாத எண்ணம் கொண்டவர்கள், உங்களுக்கு விரோதமாக எழும்புனவர்கள் அந்த வழியாய் கடந்து கொள்ள முடியாது. அவர்கள் வந்தார்கள் என்றால் தேவன் தன்னுடைய கரத்தை விலக்கி விடுவார், அது அவரை அழித்து விடும். உங்களுக்கோ பாதுகாப்பு கொடுப்பார். இந்த வசனம் அழகாய் சொல்லப்பட்டது. தேவன் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பாருங்க. நீங்க ஆண்டவரை குறித்து சோர்ந்து போகாதீங்க. என்னுடைய வாழ்க்கையில நிறைய காரியங்கள் நடந்திருக்குது, நிந்தைகள் நடந்திருக்கு, வேதனைகள் நடந்திருக்குது. என்னை பார்த்து ஆஹ் நீ எப்படி நல்லா இருக்கேன்னு பார்ப்போம்னு சொல்லி என்னை ஏகலித்த மனிதர்கள் முன்பு கர்த்தர் என்னை தலை நிமிர்ந்து நிற்க பண்ணினார். எனக்கு விரோதமாக எழும்பின எல்லா மனிதர்களும் தலை குனிந்து போனாங்க. தேவனோ என்னோடு கூட இருந்தார். நான் அதுக்கு தகுதி கிடையாது, நானே நான் நான் தகுதி கிடையாதுன்னு நான் பயந்து ஓடுவேன் அந்த இடத்த விட்டு. ஏன்னா எனக்கு தெரியும் என்னுடைய பலவீனம் என்ன, எனக்கு எவ்வளவு பலன் இருக்குன்னு. எதுக்கும் தகுதி இல்லை, அவங்க சொன்னதை விட நம்ம ரொம்ப அசிங்கமா இருப்போம், கேவலமா இருப்போம்னு சொல்லி ஓடுவேன். அந்த கரத்தை பிடித்து அந்த இடத்துல வைத்து நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று நிலைநிறுத்தின தெய்வம், எனக்கு செய்த தெய்வம், பாவியான என்னை மனுஷனுக்கு செய்த தெய்வம் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? உங்க பிள்ளைங்களுக்கு செய்ய மாட்டாரா? உங்க தாய் தகப்பனுக்கு செய்ய மாட்டாரா? உங்களுடைய பிசினஸுக்கு ஆண்டவர் செய்ய மாட்டாரா? உங்களுடைய இட பிரச்சனைக்கு செய்ய மாட்டாரா? உங்கள் கடன் பிரச்சனைக்கு ஆண்டவர் செய்யாமல் இருப்பாரா? நீங்கள் எதை கேட்க வேண்டுமோ ஆண்டவரிடத்தில் கேளுங்க. ஆண்டவரே எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தின்படி எனக்கு செய்யுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. ஜெபிக்கிற பிள்ளைங்க தேவனா ஜெபிக்கிறதுனா என்ன? தேவனோடு உறவாடுவது. இசப்பா எனக்கு இது வேணும்ப்பா, இசப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, எனக்கு ரொம்ப தேவையா இருக்குது, நீங்க சொன்னீங்க, நீங்க நான் அதை வந்து ஜெபிக்கும் பொழுது எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தீங்க, ஆனா இன்னும் நிறைவேறாம இருக்குது, அந்த வாக்குத்தத்தத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது அன்றைக்கு ஒரு ராஜாவுக்கு தூக்கமே இல்லாதபடி எப்படி முருதை மொர்தெகாய்க்கு செய்யப்பட்டவைகள் அவன் செய்த நன்மைக்கு அவனுக்கு நன்மை செய்யப்பட்டதா என்று சொல்லி எப்படி ராஜா அவனை தூங்க விடாதபடி தேவன் செய்தாரோ உங்களுக்கும் அதே போல தேவன் செய்வார். உங்களுடைய நன்மை அவன் ஆண்டவர் சொல்வார், தேவதூதர்களை கூப்பிட்டு, எப்பா இவ்வளவு காலம் இவன் பின்பற்றி வந்தான், இவனுக்கு இந்த செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செஞ்சு முடிச்சிட்டீங்களா? அவன் அந்த வயதுக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் அவனுக்கு கொடுத்துட்டீங்களா? அவன் ஒரு வசனத்தை பிடிச்ச இடத்தில் போராடுகிறானே, அந்த வசனம் அவனுக்கு நிறைவேறிட்டதா அப்படின்னு தேவதூதர்கள் கேட்கும். இல்லை ஆண்டவரேன்னு சொல்லுவான். ஆண்டவர் உடனே சொல்வார், அவனை அவனுக்கு நிறைவேற்றுப்பா, அதனுடைய காலம் வந்து அது இந்த காலமா இருக்குது, அது பனி மிகுந்த காலமா இருக்குது, அது நல்ல காலமா இருக்குது, அந்த நல்ல காலம் இந்த காலமா இருக்குதுன்னு சொல்லி ஆண்டவர் அவங்களை பார்த்து சொல்கிறார். ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, இந்த வாக்குத்தத்தத்தை தினமும் வைத்து ஜெபிங்க. ஆண்டவனே என்னை சீர்ப ஆண்டவனே என்னை சீர்படுத்துங்க, என்னை ஸ்திரப்படுத்துங்க, என்னை பலப்படுத்தி என்னை நிலைநிறுத்துங்கப்பா. நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே. எங்களுக்கு யாவையும் செய்து முடிக்கிற தெய்வம் நீர் ஆண்டவரே. நான் பாபிலோனுடைய பேழை தண்டிப்பேன், அதன் விழுங்கியதை அதன் வாயிலிருந்து நான் கக்க பண்ணுவேன் என்று சொன்ன தெய்வமானவரே, எங்களுடைய வாழ்க்கையில நீர் பெரிய தேவன், பெரிய காரியங்களை செய்து எங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி நிறுத்துகிற தெய்வமானவரே, எங்களை உயர்த்துங்கப்பா, எங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை நிலைநிறுத்துமானவரே, நிலைக்க பண்ணுமானவரே, வெட்கப்பட்டு போன இடத்தில் தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுகிற தெய்வமானவரே, நிற்க பண்ணும், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும், தலையில முட்டி மோதி ரத்தம் சிந்தி தெய்வத்தை நோக்கி கதறி கூப்பிட்ட நாளை நினைத்து பாரும் ஆண்டவரே, அந்த நாட்களை நினைத்து பாரும். எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்கப்பா. மனுஷனுடைய பார்வைக்கு அற்பமாய் தோன்றப்படுகிறது, எங்களுடைய உம்முடைய பார்வைக்கு எங்களுடைய பார்வைக்கு விலையேற பெற்றதா இருக்குது. தெய்வங்களை ஆசீர்வதித்து உயர்த்து காத்துக்கொண்டு வழி நடத்துங்க. தெய்வமே, இழந்த நன்மைகளை கொடுங்க. எந்தெந்த பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துக்காக ஏங்கி தவிக்கிறார்கள் அதை கொடுத்து ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க, காத்துக்கொண்டு வழி நடத்துங்க. ரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஒரு காலம் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களை நிலைநிறுத்துவார், உங்களை சீர்படுத்துவார். உங்களை மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தை எல்லா காரியங்களையும் சீர்படுத்துவார். ஆண்டவர் உங்களை கொண்டு மற்றவங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்தத்தக்க அளவுக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. God bless you.